மாமா,
ஆ சொல்லு மயிலு.
ஹனிமூனுக்கு எங்க போறதுன்னு ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. தம்பிங்க எங்கேயும் போகாம நாம மட்டும் போறோமேன்னு தான் இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். தம்பிங்க அப்பாவுக்கு பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்காக அவங்க அப்படியே விட்டுற முடியாதுல்ல. அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம செஞ்சு தானே ஆகணும்.
புரியுது மாமா. ஆனா அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா அவங்களே வாயை திறந்து கேட்பாங்கல்ல, நீங்க தான் கேட்கணுமா?
அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க மயிலு. இப்போ கூட அவங்க கிட்ட பேசிட்டு தான் வரேன். நீங்க எங்கேயும் போகாம நான் மட்டும் ஹனிமூன் போறதுல எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொன்னேன். அவங்க என்னடானா அதை பத்திலாம் யோசிக்கவே யோசிக்காதானே, சந்தோஷமா போயிட்டு வாங்கன்னு எனக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புறாங்க.
ஏன் மாமா, இப்போ நம்ம போறோமா இல்லையா?
அதான் அப்பாவே சொல்லிட்டாரு, தம்பிங்களும் போய் தான் ஆகணும்னு சொல்றாங்க. ம், நம்ம போயிட்டு வந்துடலாம்.
அக்கா அக்கா எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்க வேண்டியது தானே.
ம். வாடா. இப்பதான் உனக்கு சாப்பிட நேரம் கிடைச்சதா? எல்லாரோடும் உட்கார்ந்து சாப்பிட என்னவா?
ஆமா, அப்படியே உன் புருஷன் என்ன சாப்பிட விட்டுட்டாலும்
ஆ?
நான் சாப்பிட போகணும்னு சொன்னாதான் அரிசி மண்டிக்காரனுக்கு போனை போடு, மிளகா மண்டிக்காரனுக்கு மெசேஜை போடுன்னு வேலையா சொல்லி கொண்டுகிட்டு இருக்காருக்கா என்ன.
ம்.
என்னது இது, இன்னைக்கு இட்லி தானா?
ஆ, இதை விட உனக்கு வேற என்னதான் வேணுமா?
எதுக்குப்பா வம்பு, நான் பாட்டுக்கு எதையாவது கேட்பேன், அப்புறம் மச்சான் எங்கிருந்தோ திடீர்னு குதிச்சு வந்துருவாரு, 10 பக்கத்துக்கு வசனம் பேசி கொள்ளுவாரு. தேவையா எனக்கு? ஏங்கா, உன்னை வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் விதியேன்னு நீ வாழணும். நீ காதலிச்சு தானே கல்யாணம் பண்ண, கொஞ்சம் நல்ல ஆளா பார்த்து காதலிச்சிருக்க கூடாது?
ஏண்டா, அவருக்கு என்னடா குறைச்சல்? அழகில்லையா, அறிவில்லையா?
அதெல்லாம் இருக்கு, இருந்து என்னக்கா பிரயோஜனம்?
ஆ?
பெத்த பிள்ளைகளை சமமா அவருக்கு நடத்துறதுக்கு தெரியலையே. தம்பிங்க ஹனிமூன் போலயே நான் மட்டும் எப்படி தனியா போறதுன்னு சரவணன் வருத்தப்படுறான்க்கா. சரின்னு கதிரையும் செந்திலையும் கூட அனுப்ப சொல்லாமேன்னு மச்சாங்கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டேன்க்கா. அம்புட்டு தான் பட படன்னு மனுஷன் பொறிஞ்சு தள்ளிட்டாரு.